திருப்பூர் மாவட்டம் பொள்ளாச்சி சாலையில் காமநாயக்கன்பாளையம் பகுதியில் சாலை மேம்பாட்டு பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பல்லடத்திலிருந்து தேங்காய் நாரால் தயார் செய்யப்பட்ட கயிறுகளை ஏற்றிக்கொண்டு பொள்ளாச்சி நோக்கி சென்ற லாரி காமநாயக்கன்பாளையம் பகுதியில் கடக்க முயன்றபோது சாலை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் எதிர்பாராத விதமாக கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் லாரி முற்றிலும் சேதமடைந்தது. மேலும் இந்த விபத்து லாரி ஓட்டுநர் மற்றும் லாரி பயணித்த நபர் அதிர்ஷ்டமாக உயிர் தப்பினர். தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் கயிறுகளை அப்புறப்படுத்தி போக்குவரத்து சீர் செய்தனர். இதன் காரணமாக பொள்ளாச்சி பல்லடம் சாலை சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள 7எஸ் மேக்ஸ் நியூஸ் செய்திகள்.